அனைவருக்கும் வணக்கம். இன்று இரட்டைமலை சீனிவாசன் ஐயாவை பற்றி பார்க்க இருக்கோம். இரட்டைமலை சீனிவாசன் அயோத்திதாச பண்டிதருக்கு அப்புறமா ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடிய ஒரு நபர்னு சொல்லிட்டு நம்ம இரட்டைமலை சீனிவாசன் ஐயாவை சொல்லலாம். எவற்றை கூறி உன்னை அவமதிக்கிறார்களோ அவற்றையே உனது அடையாளமாக மாற்றி போராடு என்ற வாசகத்துக்கு சொந்தக்காரர் நம்ம இரட்டைமலை சீனிவாசன் ஐயா தான். அவரை பற்றி பார்க்கலாம். தாத்தா என பரவலாக அறியப்படுகிறார். சரியா? இரட்டைமலை சீனிவாசனை அன்புடன் தாத்தா என்று அழைக்கப்படுறாரு. இரட்டைமலை சீனிவாசன் காஞ்சிபுரத்தில் பிறந்திருக்கார். சரியா? ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பதில் பிறந்திருக்காரு. ஒடுக்கப்பட்ட மக்களின் சமூக நீதி, சமத்துவம், சமூக உரிமைகள் இவற்றிற்காக போராடிய நபர் தான் நம்ம இரட்டைமலை சீனிவாசன். சரியா? தலைமை வகித்த அமைப்புகள்னு பார்த்தோம்னா ஒடுக்கப்பட்ட மக்களின் கூட்டமைப்பு, சென்னை மாகாண ஒடுக்கப்பட்ட மக்களின் கூட்டமைப்பு, இது ரெண்டுத்துக்கும் தலைவராக இருந்திருக்கார். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு ஆதி திராவிட மகாஜன சபை என்ற ஒரு அமைப்பை தொடங்கினார். ஓகேவா? இது ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் கேட்கப்பட்ட குரூப் ஃபோர் கேள்வி. சரியா? இயர் ரொம்ப முக்கியமானது. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூன்றில் இரட்டைமலை சீனிவாசன் ஐயாவால் தொடங்கப்பட்ட அமைப்பு தான் ஆதி திராவிட மகாஜன சபை. ஸோ இதுதான் பின்வருவனவற்றுள் எந்த சபை இரட்டைமலை சீனிவாசனால் தொடங்கப்பட்டது? சரியா? ஆதி திராவிட மகாஜன சபை ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு. சரியா? ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். அடுத்ததாக இந்திய தேசிய காங்கிரஸ் மற்றும் நீதி கட்சி ரெண்டுத்துலேயுமே முக்கியமான தலைவர்களுடன் தொடர்பில் தான் இருந்திருப்பார் நம்ம இரட்டைமலை சீனிவாசன் ஐயா. சரியா? ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான பிரதித்துவத்தை பெற்றுத்தர வேண்டும் என்பதற்காக இந்திய தேசிய காங்கிரசுடனும் நீதி கட்சியினுடனும் நெருங்கிய தொடர்புடன் தான் இருந்திருக்கார். தென்னாப்பிரிக்காவில் காந்தியடிகள் அவர்களை சந்திக்கிறார். சரியா? தென்னாப்பிரிக்காவில் காந் தென்னா தென்னாப்பிரிக்காவில் வந்து தென்னாப்பிரிக்காவில் இருக்கிற கோர்ட்டில் வந்து மொழிபெயர்ப்பாளராக வந்து இரட்டைமலை சீனிவாசன் ஐயா கொஞ்ச நாள் இருந்திருப்பார். அப்பொழுது காந்தியடிகளுடன் அவருக்கு ஏற்பட்ட பழக்கம் தான் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களையும் அவர்களின் உரிமைகளையும் பாதுகாக்க உறுதியான நடவடிக்கை மேற்கொள்ள காந்தியடிகளிடம் வேண்டுகோள் விடுத்தார். சரியா? காந்தியடிகளுக்கு மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தின்னு தமிழில் எழுத கற்றுக் கொடுத்தது யாருன்னா நம்ம இரட்டைமலை சீனிவாசன் தான். சரியா?
அவருடைய பேரை தமிழில் எழுத கற்றுக் கொடுத்தது யாருன்னு பார்த்தோன்னா நம்ம இரட்டைமலை சீனிவாசன் ஐயா அவர்கள் தான். அடுத்ததாக பி ஆர் அம்பேத்கர் அவர்களோட ரொம்ப நெருக்கமாக இருந்தவர் தான் இரட்டைமலை சீனிவாசன். சரியா? லண்டனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முப்பத்தி ஒன்றில் நடைபெற்ற முதல் இரண்டாம் வட்டமேசை மாநாட்டில் ஒடுக்கப்பட்டோர் மக்களின் சார்பாக இரட்டைமலை சீனிவாசன் ஐயாவும் கலந்துக்கிட்டு இருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் போய் லண்டனில் போய் வட்டமேசை விவாதத்தில் சந்திக்கும் பொழுது அப்பொழுதைய இங்கிலாந்து மன்னராக இருந்தவர் வந்து ஐந்தாம் ஜார்ஜ். சரியா? அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் பூனா ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டவர்களுள்ள இரட்டைமலை சீனிவாசன் ஐயாவும் ஒருத்தர். தனி தொகுதிகள் கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக நடந்ததுன்னு அந்த பூனா ஒப்பந்தம். ஸோ அதில் கையெழுத்து போட்டவங்களில் நம்ம இரட்டைமலை சீனிவாசனும் இருந்திருக்காரு. ஸோ ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைக்காக போராடியதற்காக அவருக்கு வழங்கப்பட்ட பட்டங்கள்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் ராவ் சாஹிப், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் ராவ் பகதூர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் திவான் பகதூர் ஆகிய பட்டங்களை பெற்றார். ஓகேவா? இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் கொஸ்டின். தன்னலமற்ற சேவைக்காக ராவ் சாஹிப், ராவ் பகதூர், திவான் பகதூர் ஆகிய பட்டங்களை பெற்றவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. சரியா? இரட்டைமலை சீனிவாசன். ஸோ ரீசெண்டாக இரட்டைமலை சீனிவாசன் ஐயாவை பற்றி கேள்விகள் இடம்பெறுது, அதனால் கொஞ்சம் தெளிவாக படிச்சுக்குவோம். அடுத்ததாக பார்த்தோம்னா சுயசரிதை. இரட்டைமலை சீனிவாசன் ஐயாவுடைய சுயசரிதைன்னு பார்த்தோம்னா ஜீவித சரித சுருக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் வெளியிடப்படுது. சரியா? எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. சுயசரிதை என்னன்னு பார்த்தோம்னா ஜீவித சரித சுருக்கம் அப்படின்ற சுயசரிதை. சரியா? ரெண்டாயிரத்தில் இரட்டைமலை சீனிவாசன் ஐயா அவருக்கான தபால் தலை இந்திய அரசால் வெளியிடப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அப்போதைய முதல்வராக இருந்த ஜெயலலிதா அம்மையாரால் இவருடைய பிறந்த நாள் அரசு விழாவாக கொண்டாடப்படும் அறிவிக்கை வெளிவந்தது. சரியா? ஸோ இரட்டைமலை சீனிவாசன் ஐயாவை பற்றின தகவல்கள் வந்து பெருசாக கிடைக்கல அப்படின்னு வரலாற்று ஆய்வாளர்கள்லாம் வந்து சொல்கிறாங்க. இரட்டைமலை சீனிவாசன் ஐயாவுடைய பேரன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு காமராஜர் அமைச்சரவையில் இந்து அறநிலையத்துறை அமைச்சராக இருந்திருக்காரு. சரியா? அவர் பேர் வந்து பாலசுப்ரமணியம். யாரை கோயிலுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அவர்களே கோயிலோட கோவில் எல்லாரும் வரவேற்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை செஞ்சதாக சொல்லப்படுது. சரியா? அதான் சரியாகவும் இருக்கும் இல்லையா? ஸோ இரட்டைமலை சீனிவாசன் ஐயாவை பற்றின போதுமான தகவல் தான். ஓகேவா? கேள்வி இதிலேருந்து தான் கேட்கப்படும்.
நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.